அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப ஈஸியான எக் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நல்லா பழுத்த தக்காளியாக நாலு தக்காளி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பில் பாத்திரம் வச்சுட்டு ஆயில் சேர்த்துட்டு ஹீட் ஆனதுக்கப்புறமா பூண்டு வந்து முழுசாக அப்படியே ஒரு உரிக்காமல் கழுவிட்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தக்காளியையும் சேர்த்துக்கலாம். இது வந்து சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம காலையில் பசங்களுக்கு செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதுக்கு வந்து மசாலா பார்த்திங்கன்னா மிளகு ஜீரகத்தூள், தனி மிளகாய்த்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வேக வச்சுட்டு உப்பு சேர்த்து நம்ம வேவிச்சு வச்சுருக்க முட்டையும் இது கூட சேர்த்துட்டோன்னா ஒரு பத்து நிமிஷத்தில் இது ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டேஸ்ட்டு வந்து சூப்பராகவும் இருக்கும். வெரைட்டி ரைஸுக்கெலாம் செம்ம அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி லஞ்சுக்கு இது தான் செஞ்சுருந்தேன். அது கூடவே வந்து தக்காளி சாம்பார் தான் செஞ்சுருந்தேன். வெஜிடபிள்லாம் ஒன்றும் இல்லாதனால தக்காளி வெங்காயம் போட்டு தக்காளி சாம்பார் செஞ்சுட்டேன். இந்த சாம்பாருக்கு வந்து பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டோம்னா நல்லாயிருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். சாம்பார் வச்சுட்டு முட் முட்டை கிரேவி, அது கூடவே ஒயிட் ரைஸ் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.